Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு சி முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு Mahindra Jeeto. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ போடுறோம். Mahindra Jeeto ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி ஒரு ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் உங்களுக்கு பன்னெண்டு மாதம் கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசாக போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ டயர் கண்டிஷன் பார்த்துக்கோங்க, ரெண்டு டயர் புதுசாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. நிறையா இப்போ வியூவர்ஸ் வந்து Jeeto வேணும்னு கேட்டதுனால Jeeto தேடி இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கலாம். டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நான் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எங்கே வந்து எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுங்க. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. சவுண்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. வண்டி வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டி எந்த டேமேஜும் இல்லை, தொட்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட் வந்து ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் கிடைக்கும். லோன் வாங்குறதுக்கு லைசன்ஸ் வேணும், பேன் கார்டு, ஆதார் கார்டு, மெயினாக சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். பெயிண்டிங்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. இன்சைடு பார்த்துக்கலாம். Jeeto சின்ன வண்டி நல்லா இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஏழு மாதம் எஃப்சியும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். அதனால் வண்டியை வந்து நீங்கள் குறைஞ்ச அமௌண்ட்டு போட்டாவே வண்டி எடுத்துக்கலாம். Jeeto வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Jeeto வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.